வணக்கம் மகளே. தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்போது சந்தேகம் படும்படியாக அந்த பேருந்து நிலையத்தில் ஒரு இருபத்தி நான்கு வயது வாலிபனும் அவனுக்கு அருகே ஒரு பதினான்கு வயது சிறுமியும் நின்று இருந்திருக்காங்க. இதனால் போலீசார் சந்தேகப்பட்டு அந்த ரெண்டு பேரையுமே பிடித்து விசாரணை செஞ்சிருக்காங்க. அப்போ அந்த ரெண்டு பேருமே முன்னுக்கு முன் முரணாக வந்து பதிலளிச்சிருக்காங்க. இதனால் போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டு ரெண்டு பேரையுமே அங்கிருந்து மீட்டு வல்லம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போய் ஒப்படைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீசார் அந்த சிறுமி கிட்ட விசாரிக்கும் போது தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் திருவோணம் சின்னக்கோட்டைக்காடு கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஜெகதீஸ்வரன். இவருக்கு இருபத்தி நான்கு வயதாகுது. இவர் சென்னை நெசப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜூஸ் கடையில் வேலை செஞ்சுட்டு வராரு. இதனால் நெசப்பாக்கம் பகுதியை சேர்ந்த ஒரு பதினான்கு வயது சிறுமியுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த சிறுமியை அவர் காதலிப்பதாகவும் சொல்லியிருக்காரு. இதை நம்பி அந்த சிறுமி அவருடனும் நெருங்கி பழகியும் வந்திருக்காங்க. ஜெகதீஸ்வரன் மாசத்துல இரண்டு நாட்கள் அவருடைய சொந்த ஊருக்கு லீவில் வந்துட்டு போவார். அப்படிதான் ஜெகதீஸ்வரன் வந்து சென்னையிலேருந்து தன்னுடைய ஊருக்கும் வந்திருந்திருக்காங்க. அப்போ அந்த சிறுமி ஜெகதீஸ்வரனுக்கு ஃபோன் செஞ்சுருக்காங்க. அப்போது கடந்த பதிமூணாம் தேதி தஞ்சைக்கு நீ புறப்பட்டு வா, நாம் இங்கே காதலர் தினத்தை கொண்டாடலாம், கொண்டாடிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதீஸ்வரன் அந்த பதிமூ பதினான்கு வயது சிறுமிக்கு ஆசை வார்த்தையும் கூறியிருக்காங்க. சரி, நான் த நான் தஞ்சைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணாம் தேதி நைட்டு அந்த சிறுமி வீட்டில் இருந்த கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு தஞ்சாவூருக்கு பேருந்தில் ஏறி சென்னையிலிருந்து தஞ்சாவூருக்கு வந்திருக்காங்க. அப்போது நான் தஞ்சாவூருக்கு கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவலை வந்து ஜெகதீஸ்வரனுக்கு அந்த சிறுமி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது ஜெகதீஸ்வரன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ இப்போ பேசிகிட்டு இருக்கக்கூடிய அந்த சிம் கார்டை தூக்கி போட்டுட்டு வேறு ஒரு சிம் கார்டிலேருந்து எங்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி அந்த சிறுமி கிட்ட வந்து தெரிவிச்சிருக்கான். பின்னர் அந்த தஞ் அந்த சிறுமி வந்து தஞ்சாவூருக்கு வந்துட்டாங்க. வந்த பிறகு தன்னுடைய காதலனான ஜெகதீஸ்வரனுக்கு ஃபோன் செஞ்சுருக்காங்க. அப்பா அவர் ஃபோனை எடுக்கலை, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. பல முறை அந்த சிறுமி வந்து ஜெகதீஸ்வரனுக்கு தொடர்பு கொண்டே இருந்திருக்காங்க. ஆனால் ஜெகதீஸ்வரன் ஃபோனை எடுக்காமல் சுவிட்ச் ஆஃப்னே வந்திருக்கு. நைட் நேரத்தில் அந்த சிறுமி தஞ்சாவூர் பேருந்து நிலையத்தில் வந்து இறங்கியிருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த சிறுமி செய்வதறியாது தவிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் தன்னையும் மீறி அழுதுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் தஞ்சை புதிய பேருந்து நிலையத்தில் ஒரு வாலிபர் வந்து சுற்றி சுற்றி வந்திருக்காரு. அந்த வாலிபர் வந்து இந்த சிறுமியை வந்து அழுததை கவனிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த சிறுமி கிட்ட வந்து ஏமா அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அக்கறையாகவும் கேட்டிருக்காங்க. என்னம்மா உனக்கு பிரச்சனை, ஏதாவது உனக்கு உதவி வேணுமா அப்படின்னு சொல்லி அந்த நபர் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த சிறுமியை வந்து நான் தன்னை பற்றின விவரங்களை வந்து அந்த சிறுமி கிட்ட அந்த சிறுமி அந்த சிறுமி வந்து அந்த நபர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சிறுமியை வந்து தன்னுடைய காதலனை பார்க்கறதுக்காக நான் சென்னையிலேருந்து இங்கே வந்தேன், நைட்டு வந்துட்டேன், அவர் நான் வர்றதை வந்து என்னுடைய காதலன்கிட்ட சொல்லியிருந்தேன், ஆனால் இப்போ அவன் வந்து ஃபோனை வந்து எடுக்க மாட்டேங்கான், சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க. சரிம்மா, உன்னுடைய லவருடைய அட்ரஸாக தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த அந்த நபர் வந்து கேட்டிருக்காங்க. இல்லை, அட்ரஸ் தெரியாது, அவன் ஃபோன் எடுத்து பேசினா தான் எனக்கு எங்கே வரணுன்னே தெரியும் அப்படின்னு சொல்லி, எங்கே போகணுன்னே தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த சிறுமி வந்து சொல்லியிருக்கு. அப்படியா, அச்சச்சோ, சரிம்மா நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வேணா பேச என் வீட் நைட்டு என் வீட்டுக்கு வந்து நீ தங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி அந்த சிறுமிக்கிட்ட அவன் கேட்டிருக்கான். உடனே அந்த சிறுமி, இல்லை நான் உங்கள் வீட்டுக்கெலாம் வர த த வரலை, தங்க வரலை அப்படின்னு சொல்லியிருக்கு. இல்லைம்மா நீ பயப்படாத, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் பொண்டாட்டி கூட என் வீட்டில் தான் இருக்கா, நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய செல்ஃபோனில் தானும் தன்னுடைய மனைவியும் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோவை வந்து காட்டியிருக்கார். பாருமா, இதுதான் என்னுடைய மனைவி, இவ என் வீட்டில் தான் இருக்கா, நீ பயப்படாத, நான் வந்து உனக்கு உன்னை உனக்கு நான் பாதுகாப்பு கொடுக்குறேன், என்னுடைய வீட்டை வந்து தங்கிட்டு நாளை காலையில் உன் லவர் வந்து லவ்வருக்கு ஃபோன் பண்ணு, அவன் வந்து எங்கே வர சொல்கிறானோ அங்கேயே கொண்டு போய் நான் வந்து உன்னை கொண்டு விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே இந்த சிறுமியும் வந்து நைட் நேரத்தில் நம்ம இங்கே இருக்கிறோம், நமக்கும் இப்போ பாதுகாப்பு இல்லை, நம்ம இப்போ எங்கேயாவது போனோம், இவரை விட்டால் வேறு வேறு யாரும் நமக்கு உதவ முன் வரலை, பேசாமல் இவரோடய நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவங்க வீட்டில் தான் மனைவி இருக்குன்னு சொல்கிறாங்களே, நம்ம இவரோட வீட்டுக்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமியை வந்து இவனோட அந்த அந்த நபரோட வந்து அவனுடைய வீட்டுக்கும் போயிருக்காங்க. அங்கே போன பிறகு தான் அந்த சிறுமிக்கு அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. அதாவது அந்த நபருடைய மனைவி அவங்களுடைய ஊருக்கு போயிருக்காங்க. இப்போ அவர் மட்டும்தான் அவருடைய வீட்டில் தனிமையில் இருந்திருக்காங்க. இந்த சமயத்தில் தான் அந்த சிறுமியை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. அதன் பிறகு அந்த சிறுமியை பதிமூணாம் தேதி நைட்டு வந்த அந்த சிறுமியை தன்னுடைய வீட்டிலேயே அடைத்து வைத்து மூன்று நாட்களாக ஆசை தீர அந்த சிறுமியை மாறி மாறி அவர் பாலியல் வன்கொடுமையும் செஞ்சிருக்காரு. தன்னுடைய மனைவி ஊருக்கு போன இந்த நாளை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு அந்த சிறுமிகிட்ட சிறுமியோட பலமுறை அவர் உல்லாசம் அனுபவிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் அந்த போதும் அளவுக்கு அவர் உல்லாசம் அனுபவிச்சதால அந்த சிறுமியை மறுபடியும் வந்து நம்ம பஸ் ஏற்றி சென்னைக்கே அனுப்பி விடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்த அந்த நபர் அன்னைக்கு நைட்டு, அதாவது நேற்று முன்தினம் வந்து நேற்று நைட்டு வந்து அந்த சிறுமியை மறுபடியும் புதிய பேருந்து நிலையத்துக்கு அழைத்து வந்து சென்னை பஸ்ஸுக்காக காத்திருந்திருக்காரு. அந்த சமயத்தில் தான் ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீசாருடைய பார்வை இந்த இரண்டு பேர் மேலே விழுந்திருக்கு. நைட்டு நேரத்தில் ஒரு பதினான்கு வயது சிறுமி பஸ் ஸ்டாண்டில் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி போலீசாருக்கு சந்தேகப்பட்டு அவங்க கிட்ட வந்து விசாரிக்கும் போது தான் இந்த திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இதைத் தொடர்ந்து போலீசார் அந்த வாலிபரிடம் விசாரணை நடத்தியதில் அவர் தஞ்சை அன்னை அன்னை சத்யா நகர் பகுதியை சேர்ந்த டிரைவரான புவனேஸ்வரன் வயது முப்பது என்பதும் அவருடைய வீட்டில் மனைவி இல்லாத நிலையில சிறுமியை அவர் பாலியல் வன்கொடுமை செய்ததும் தெரிய வந்திருக்கு. இது குறித்து மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தற்போது புவனேஸ்வரனையும் கைது செஞ்சிருக்காங்க. மேலும் சிறுமியின் காதலான ஜெகதீஸ்வரனையும் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து சிறுமியை வந்து பெண்கள் காப்பகத்திலையும் ஒப்படைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது தற்போது சென்னையில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.